ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எஸ்ஜிடி காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கின்ற அனைவருக்கும் விழுப்புரம் நேஷனல் அகாடமி கோச்சிங் சென்டரின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எக்ஸாமுக்கு நல்லா ஃபுல் ப்ரிப்பரேஷனோட இருப்பீங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் டீப்பாக படிங்க. ஒவ்வொரு பாடத்துலையும் முப்பது மார்க்குக்கு முப்பது மார்க் எடுக்கணும் அப்படின்ற எய்மோட டார்கெட் வச்சு படிச்சிருப்பீங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நாட்கள் இந்த ரிமைனிங் டேஸ். அந்த நாளில் எந்த ஒரு கேள்வியும் எவ்வளவு கடினமாக கேட்டாலும் அந்த கேள்விக்கு மிக சரியான பதிலை தேர்ந்தெடுக்கக்கூடிய ப்ராக்டிஸை இந்த குறுகிய ஒன்பது நாட்களில் நல்ல முறையில் பயன்படுத்தி திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். இங்கிலீஷ்லேயும் ஃபுல் மார்க் எடுக்கணும். மேத்ஸு, சயின்ஸு, சோஷியல் அத்தனை பாடத்துலையும் உங்களை மீறி எந்த தவறும் நடக்காத அளவுக்கு அந்த மூணு மணி நேரத்தில் மிக சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா you are the best scorer all over our state. So அந்த எய்மோடு படிக்கணும். எந்த கேண்டிடேட்டும் என்னோட மார்க்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. இந்த எய்மோட படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். நான் செலக்ட் ஆகணும் படிக்கக்கூடாதுங்க, சாதிக்கணும்னு படிக்கணும். மாநில அளவு சாதிக்கணும் படிக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த தேர்வை எதிர்கொண்டதுக்கு உண்டான பலனை முழுமையாக சந்தோஷமாக இருப்பீங்க ஃப்யூச்சரில். ஏன்னா அப்படி நீங்கள் ஸ்டேட் லெவலில் மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை தான் முதல்ல சிவி கூப்பிடுவாங்க, கவுன்சிலிங்லேயும் உங்களை தான் கூப்பிடுவாங்க. அதனால் நேரத்தை பயன்படுத்துங்க. கூடுதலாக நம்ம விழுப்புரம் நேஷனல் அகாடமி கோச்சிங் சென்டரில் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச்சு பிடிஎஃபாக கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னா, எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க, எல்லா சப்ஜெக்ட்டுமே, தமிழும் நல்லா படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் அனைவருக்கும் தமிழ் தகுதி தேர்வு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எழுத போகிற எக்ஸாமில் நூற்றி ஐம்பது கொஸ்டின் எஸ்ஜிடி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு உண்டான கொஸ்டின் கூடுதலாக முப்பது வினாக்கள் தமிழில் கேட்கப்படும். அந்த முப்பது வினாக்களில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு உண்டான முப்பது வினாக்களில் இருபது மார்க்கு எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் எழுதின அந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு உண்டான மார்க்கை வேல்யூ பண்ணி ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. இல்லை மினிமம் தமிழ் தகுதி தேர்வில் இருபது மதிப்பெண்கள் எடுக்கணும். இது சம்மந்தமாக ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பதிவு உங்களுக்கு இருக்குங்க. அதில் முதல் இருபது கேள்வி ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்குங்க, இருபது ரெண்டு நாற்பது. கடைசி பத்து கேள்வி ஒரு கேள்விக்கு ஒரு மார்க்கு, மொத்தம் ஐம்பது மார்க்குக்கு குறைந்தபட்சம் இருபது மார்க் எடுக்கணும். அது பெரும்பாலும் இதுவரை நடைபெற்ற டிஆர்பி தேர்வுகளில் பெரும்பாலான கேள்விகள் பத்தாம் வகுப்பு தமிழ் தான் கேட்டிருக்காங்க. அதனால் பத்தாம் வகுப்பு தமிழ் ஏற்கனவே எஸ்ஜிடிக்காக படிச்சிருப்பீங்க. பல வேலை இருந்தது சார், வெளியில் வேலை இருந்தது, பிஸ்னஸ் பண்ணுறேன், குடும்ப சூழல் சரியில்லை, இன்னும் டீப்பாக படிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஆரம்பித்தா கூட படிச்சிடலாம். அந்த மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் நமக்கு மதிப்பெண்கள் குறையுமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கக்கூடியவங்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் பிடிஎஃப் டெஸ்ட்டாக நாம் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. அது எப்படின்னா, மொத்தம் ஒன்பது இயல்கள் பத்தாம் வகுப்பில். அதில் ஒன்று ரெண்டு மூணு முதல் மூணு இயல்களில் சேர்த்து ஒரு நூறு கேள்விங்க. கேள்வி அதுக்கு தனியாக பிடிஎஃப், அந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர் ஒரு பிடிஎஃப், ரெண்டு பிடிஎஃபாக நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது நாலு ஐந்து ஆறு அடுத்த மூன்று இயல்கள் அதற்குண்டான ஒரு கொஸ்டின் செட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயும் நூறு கேள்வி, அதே போல் ஆன்சரும் தனியாகவும் இரநூறு ஆச்சுங்களா. கடைசி மூன்று இயல்கள் ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று இயல்கள் சேர்த்து நூறு கேள்வி, அதுக்குண்டான ஆன்சர் தனி பிடிஎஃப். அப்போ மூணு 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 ஏழா மூன்று தேர்வு, முந்நூறு கொஸ்டின். அந்த கொஸ்டின் தனியாகவும் இந்த முந்நூறு கேள்விக்கு ஆன்சர் தனியாகவும். கூடுதலாக ஒன்றாவது யூனிட்லேருந்து ஒன்பதாவது யூனிட் வரைக்கும் டோட்டலாக பத்தாம் வகுப்பு தமிழ் எந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் கொஸ்டின் ஹண்ட்ரட் கொஸ்டின் நானூறு கேள்வி. ஸோ கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப் தனித்தனியாக உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது தமிழ் தகுதி தேர்வுக்கும் பயன்படும், உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் பயன்படும். ஏன்னா பெரும்பாலும் தமிழில் டென்த்தில் மேக்ஸிமம் கொஸ்டின் கேட்குறாங்க, நைன்த்து கேட்குறாங்க, எயித்து கேட்குறாங்க, அப்புறம் தான் செவன்த்து சிக்ஸ்த்து, அதுக்கப்புறம் தான் ஒன் ஆர் டூ தான் ஒன் டு ஃபைவ்ல வரும். ஆக உங்களுக்கு டபுள் பர்பஸாக இந்த இந்த தேர்வு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எங்கேருந்து வேணாலும் நீங்கள் நம்ம நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த கொஸ்டின் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த நானூறு கேள்வியில் ஐம்பது மார்க்கு உண்டான தமிழ் தகுதி தேர்வு, அதில் ஒரு முப்பது எண்பது மார்க்கு கிட்டத்தட்ட தமிழே வரப்போகுதுங்க. அதில் குறிப்பாக பத்தாம் வகுப்பில் நிறைய கொஸ்டின் வரப்போகுதுங்க. இது எஸ்ஜிடி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும், தமிழ் தகுதி தேர்வுக்கும் யூஸ் ஆகும். பத்தாம் வகுப்பு தமிழ் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால நீங்கள் ஏற்கனவே என்ன தான் படிச்சிருந்தாலும், நிறைய டெஸ்ட் எழுதியிருந்தாலும், ஓனாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும், சென்டரில் போய் படிச்சிருந்தாலும், டெஸ்ட் பேட்ச் சேர்ந்து எந்த நிறுவனத்தில் வேணாலும், வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும், கூடுதலாக ஒரு நானூறு கேள்வின்றது பெரிய விஷயம் இல்லைங்களா? அது எக்ஸாம் டைமில் கோத்ரூ பண்ணி டெஸ்ட்டை ப்ராப்பராக எழுதி அதை ஆன்சர் செக் பண்ணிங்கன்னா என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், ஸோ சாதாரண கேள்வி தான் இது, நல்லா தெரிஞ்ச கேள்வி நான் பதிலை மாற்றி கொஸ்டின் மாற்றி அப்படின்ற ஃபீல் வரும்போது எக்ஸாம் ஹாலில் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். அட்லீஸ்ட் சில மார்க் வச்சு உங்களுக்கு கூடுதலான பெனிஃபிட்டாக தான் இது இருக்கும் இந்த தேர்வு. இல்லை இந்த தேர்வு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற நம்ம நம்பருங்க, இது WhatsApp number, GPay number, PhonePe number, Paytm எல்லா நம்பரும் இதாங்க. இந்த வாட்ஸ்அப் பிடிஎஃப் தமிழ் பத்தாம் வகுப்பு தகுதி தேர்வுக்காக ரெடி பண்ணிருக்க டெஸ்ட்டில் நீங்கள் கொஸ்டினை நீங்கள் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா only just two hundred rupees. இந்த கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை அனுப்பி உங்களோட நேம் அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா இம்மிடியேட்டாக உங்களுக்கு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்துருங்க. இந்த நானூறு கேள்விக்கு உண்டான பிடிஎஃப்பும் நானூறு ஆன்சரும் பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் இதுக்காக நீங்கள் ஒரு கோத்ரூ பண்ணும்போது தமிழ் அப்படியே டென்த்து தமிழை ஃபஸ்ட்டு டு லாஸ்ட்டு படித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது உங்களுக்கு, நிச்சயமாக பலனுள்ளதாக இருக்கும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம், அது வாங்கினமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற அந்த எய்மோட உங்களுடைய பெனிஃபிட்டுக்காக இந்த ஒரு test just two hundred rupees தான். இல்லை சார் இதை ஏற்கனவே படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் ஆல் the best, நல்லா படிங்க. எங்கே இருந்தாலும் உங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகணும். நல்ல ஒரு வேலை அப்படின்னா அரசு வேலை தான். அது குறிப்பாக ஆசிரியர் வேலைக்கு நீங்கள் தகுதியானவர்கள், தகுதி தேர்வை பாஸ் பண்ணவங்க, அந்த எக்ஸாமே பாஸ் பண்ணவங்களுக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப கேட்வே மாதிரி. இன்னும் கூடுதலாக இந்த ரிமைனிங் டேஸை பயன்படுத்திங்க. You are the best ஸ்கோரராக இருக்கணும் அப்படின்ற எய்மோடு படிங்க. கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பிடிஎஃப் தமிழ் தகுதி தேர்வு உங்களுக்கு பயன்பட்டால் பயன்படுத்திங்க. அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க யாராவது அவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.